கற்பனைக்கு எட்டாத பல மர்மங்களை தன்னுள் மறைத்து வைத்திருக்கும் மறக்கப்பட்ட புராணம்தான் slavic mythology. பழங்கால ஐரோப்பியர்களின் நம்பிக்கைகள், இயற்கை கடவுள்கள், பேய்கள், இதிகாசங்கள் இவை யாவும் சேர்ந்ததுதான் ஸ்லாவிய புராணம். குறிப்பாகச் சொல்லப்போனால் ஸ்லாவிக் மக்கள் எனப்படுபவர்கள் மத்திய மற்றும் கிழக்கு ஐரோப்பா பகுதிகளில் வாழ்ந்தவர்கள். இன்றைய நாடுகளான ரஷ்யா, உக்ரைன், போலந்து, செக் குடியரசு, செர்பியா, ஸ்லோவேனியா போன்ற பல நாடுகள் இதில் அடங்கும். இந்த ஸ்லாவிய இன மக்கள் பழங்காலத்தில் கிறிஸ்தவ மதம் பரவுவதற்கு முன்னர் பேகன் மதத்தை பின்பற்றினார்கள். அதாவது பல தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தார்கள். இதன் அடிப்படையில் இந்த மக்கள் இயற்கை மற்றும் பரிணாம சக்திகளை கடவுள்களாக கொண்டாடினார்கள். அதாவது ஒவ்வொரு மரம், காடு, மலை, காற்று எனும் இயற்கை அம்சங்களை இயக்க கண்களுக்கு புலப்படாத ஒரு தேவதை அல்லது ஆவி இருந்ததாக நம்பினார்கள். இதன் காரணமாகவே இவர்கள் மந்திரங்கள், சாபங்கள் போன்றவற்றில் மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார்கள். இதை அடிப்படையாகக் கொண்டு பல கடவுள்கள், பேய்கள், ஸ்பிரிட்ஸ், ஆவிகள், அரக்கர்கள், டீமன்ஸ் மற்றும் படைத்தலைவர்கள், மித்திக் வாரியர்ஸ் என்பவர்களை உள்ளடக்கி பல கதைகள் உருவாக்கப்பட்டன. அவற்றை வெறும் நம்பிக்கையாக அல்லாமல் வாழ்க்கையின் ஆதாரமாகவே எண்ணி வாழ்ந்தார்கள். ஸ்லாவிய புராணத்தை பொறுத்தவரையில் உலகம் தோன்றியதைப் பற்றி ஒருமித்த கருத்துக்கள் இல்லை. குறிப்பாக சொல்லப்படும் முக்கிய கருத்துக்களில் இருந்து நான் அதை உங்களுக்கு இன்று தெளிவுபடுத்துகிறேன். செகண்டரி லெவல் ஸ்லாவிக் ஃபோக்லோரன் படி ஒளிக்கும் இருளுக்கும் இடையே நடந்த ஒரு மாபெரும் யுத்தம் முடிவுக்கு வந்தபின்தான் இந்த உலகம் தோன்றினது என்று நம்பப்படுகிறது. உலகம் முழுவதும் ஆரம்பத்தில் வெறுமையான இருண்ட கடலாக, பிரைமோடியல் ஓஷனாக இருந்ததாகவும், அந்த கடலின் மேற்பரப்பில் தூய்மையான வானம் இருந்தது என்றும், அந்த வானத்தின் நடுவே ஒரு முக்கிய மரமான வேர்ல்ட் ட்ரீ, ட்ரேவோ மீரா காணப்பட்டதாக ஸ்லாவிய மக்கள் நம்பினார்கள். இந்த மரம் மூன்று நிலைகளையும் இணைத்திருந்தது. அந்த மரத்தின் மேல் பகுதி ஸ்வார்கா அல்லது நாவ் என்று அழைக்கப்பட்டது. இது நன்மை தரும் இடமாகவும் குறிப்பாக கடவுள்கள் வாழும் இடமாகவும் கருதப்பட்டது. அந்த மரத்தின் நடுப்பகுதி யவ் என்று அழைக்கப்பட்டது. இங்குதான் மனிதர்கள் வாழ்ந்தார்கள். கீழ்ப்பகுதி பிராவ் மர்மங்களின் பிரதிபலிப்பாக கருதப்பட்டது. இது மரணத்துக்குப் பின் மனிதர்கள் வாழும் மறு உலகம். இந்த மூன்று உலகங்களும் மரத்தின் மூலமாக ஒருமித்து இருந்தது. வாழ்க்கை அங்கிருந்துதான் பிறந்தது. அதேபோல உலகம் முழுவதும் கடலாக இருந்ததால் நிலப்பரப்பு எங்கும் காணப்படவில்லை. அந்த நேரத்தில் ஒரு பெரிய பறவை உலகத்தைச் சுற்றி வந்ததாகவும், அந்த பறவை தன்னுடைய கால்களில் கற்களை சுமந்து கொண்டு வந்து அந்த கடலின் மேல் போட்டபோது அங்கு பாறைகள், மலைகள், மண்கள் உருவாகி நிலப்பரப்பு தோன்றியது.
இந்த கதை குறிப்பாக ஸ்லாவிய புராணங்களில் அல்லாமல் பின் நாட்களில் ஃபீனோ யுக்ரிச் மற்றும் சைபீரியன் மரபுகளில் இருந்து தோன்றியது. ஸ்லாவிய புராணங்களில் மனிதர்கள் மண்ணிலிருந்து உருவான உயிர்கள் என கூறப்படுகிறது. பின்னர் கடவுள்கள் மனிதனுக்கு மனம், அறிவு மற்றும் உயிர் வழங்கினார்கள் என்றும், அதன் பின் மனிதன் ஒளிக்கும் இருளுக்கும் இடையில் சோதனைக்கு உட்படுபவனாக இருக்கிறான் என்று நம்பப்படுகிறது. ஸ்லாவியர்கள் பல தெய்வங்களை வழிபட்டாலும் முக்கியமான தெய்வங்களாக பார்க்கப்பட்டவர்கள் பெருன், மின்னலின் தெய்வம். இவர் பெரும்பாலும் இளமை மற்றும் உடலுக்கு உரிய வலிமையையும் சக்திகளையும் வழங்குபவர் எனக் கருதப்பட்டார். கிரேக்க புராணத்தில் ஜியூஸ் போல ஸ்லாவிய புராணத்தில் பெருன் மிக முக்கியமான வான்வெளி மற்றும் போர்த் தெய்வமாக விளங்குகிறார். வெலெஸ், இவர் இயற்கையின் தெய்வமாக கருதப்படுகிறார். காடுகள், பசுமை மற்றும் மரணம் என்பவற்றுடன் தொடர்புடையவர். அதே நேரத்தில் பெரூனின் எதிரியாகவும் கருதப்படுகிறார். இருவருக்கும் இடையே பெரும் போர்கள் நடைபெற்றதாக பல புராணங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஸ்வரோக், அக்கினியின் தெய்வம் மற்றும் புதிய உருவாக்கம் அல்லது புதிய ஆரம்பத்தின் தெய்வம். அதாவது இவர் தொழில்நுட்பம் மற்றும் உலோக வேலைப்பாடுகள் என்பவற்றின் கடவுளாக கருதப்படுகிறார். மொகோஷ் முக்கியமான பெண் தெய்வம். இவர்தான் பூமித்தாய். இவர் பெண்களின் பாதுகாவலியாக கருதப்பட்டார். இதனாலேயே இவரை பெண்கள் குழந்தை பேற்றின் போது குழந்தை நல்லபடியாக பிறக்க வேண்டும் என்று வணங்கி வந்தார்கள். அது மட்டுமல்லாமல் ஸ்லாவிய மக்களை பொறுத்தவரை பேய்கள், தீய ஆன்மா என்பவற்றை பெரிதும் நம்பினார்கள். அவ்வாறான ஆன்மாக்கள் காடுகளில் செல்பவர்களை திசை மாற்றி பல இன்னல்களை கொடுக்கும் என்று கருதினார்கள். இதனால் காடுகளில் தொலைந்தவர்கள் இவரிடம் வேண்டி பிரார்த்தனை செய்வது வழக்கம். செர்னோபாக் இருளின் தெய்வம். இவரே மனிதர்களுக்கு ஏற்படும் துன்பங்களுக்கும் இன்னல்களுக்கும் காரணம் என கருதப்பட்டார். எதிர்மறையான சக்தியின் பிரதிநிதி என்றும் மனிதர்களுக்கு வரும் தீமைகள் யாவற்றிற்கும் காரணம் இவரே என ஸ்லாவியர்கள் நம்பினார்கள். பெலோபோக் ஒளியின் தெய்வம். இவர் நன்மை, ஒளி மற்றும் நல்ல செயல்கள் அனைத்திற்கும் காரணமானவர். செர்னோபாக்கு எதிராக நின்று மனிதர்களை காப்பாற்றுபவராக நம்பப்படுகிறார். அதேபோல பேய்கள், ஆன்மாக்களை எடுத்துக்கொண்டால் மிகவும் முக்கியமான இடத்தில் பாபாயாகா திகழ்வார். காட்டில் வாழும் வயது முதிர்ந்த தீய ஆன்மா வெறும் எலும்புகளாலான வீட்டில் வாழும் பாபாயாகா குழந்தைகளை தின்றுவிடுவாள் என்ற நம்பிக்கை ஸ்லாவிய மக்கள் மத்தியில் நிலவியது. இதனாலே பெரும்பாலும் காட்டிற்கு செல்வதை தவிர்ப்பார்கள். காட்டில் தொலைந்துவிட்டால் அதற்கு முக்கிய காரணம் பாபா யாகாதான் என்று எண்ணினார்கள். அடுத்ததாக டோமோவாய், வீடுகளை பாதுகாக்கும் ஒரு சிறிய ஆன்மா. ஆனால் அந்த ஆன்மாவை சீண்டினால் அல்லது அதற்கு எதிராக செயல்பட்டால் கோபம் அடைந்து தீமையை விளைவிக்கும் என்று நம்பப்பட்டது. ரூசால்கா நீரில் வாழும் ஒரு அழகான பெண் ஆன்மா. அவளை பொதுவாக தீய ஆவி, மலவலண்ட் ஸ்பிரிட் ஆக பார்ப்பார்கள். சில கதைகளில் ரூசால்கா என்பது தனது வாழ்நாளில் பல துன்பங்களை அனுபவித்து இறுதியாக தற்கொலை செய்து கொண்ட பெண்களின் ஆன்மாக்கள் என்று கூறப்படுகிறது.
அவர்கள் ஆண்களை மயக்கி நீரில் இழுத்து கொன்றுவிடுவார்கள் என்பது பொதுவான நம்பிக்கை. ஸ்லாவிய புராணங்களை பொறுத்தவரையில் அதற்கென்று தனியான இதிகாச புத்தகங்களோ அல்லது குறிப்புகளோ இருக்கவில்லை. பின் நாட்களிலேயே செவி வழி கேட்டறிந்த கதைகள், நாட்டுப்புறப் பாடல்களை தழுவி பல புத்தகங்கள் எழுதப்பட்டன. அதில் முக்கியமாக கருதப்படுவது The Bath House at Midnight, An Historical Survey of Magic and Divination in Russia, Slavic Folklore, Russian Folk Belief என்பவன ஆகும். இந்த புத்தகங்களில் உள்ள மூல ஆதாரங்களைக் கொண்டே இந்த பதிவை வெளியிட்டுள்ளேன். மிக குறைந்தபட்சமான தொன்மை கதைகளே எழுதப்பட்டுள்ளன. இந்த காணொளியில் நீங்கள் கேட்ட கதை என்பது ஸ்லாவிக் மிட்டாலஜியின் ஒரு சிறிய தொடக்கம் மட்டுமே. ஸ்லாவிக் புராணங்களில் ஒவ்வொரு ஆன்மாக்களும் தெய்வங்களும் பேய்களும் விலங்குகளும் தொடர்புடைய தனிப்பட்ட கதைகள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் மனிதர்கள் இயற்கையோடு வாழ்ந்த காலகட்டத்தில் தோன்றிய மரபுகளின் வெளிப்பாடுகளாக இருந்தன. புராணம் என்றால் மாயமும் நம்பிக்கையும் கலந்த கதைகள். ஆனால் அதன் அடிப்படையில் மனிதர்கள் வாழ்க்கையில் சந்தித்த அதிசயமான சம்பவங்களை விளங்கிக் கொள்வதற்காக உருவாக்கிய புனைவு மரபுகளும் ஆழ்ந்த அடையாளங்களும் தான். பல இடங்களில் மனிதர்கள் புரிந்து கொள்ள முடியாத நிகழ்வுகளை விளக்க ஒரு உருவத்தை, தெய்வம், பேய், ஆவி போன்றவற்றை கற்பனையின் மூலம் உருவாக்கினார்கள். அந்த உருவங்கள் சிறிது சிறிதாக தலைமுறைகளுக்குப் பின்னர் ஒரு முழுமையான புராண மரபாக வளர்ந்தன. இவ்வாறு உருவானவைதான் பாபா யாகா, ருசல்கா, டொமோவோய் போன்ற ஸ்லாவிய ஆன்மாக்கள். இவை வெறும் கதைகள் மட்டுமல்ல, மனித வாழ்வின் பயம், நம்பிக்கை, மரபு, விரோதம், பாதுகாப்பு ஆகியவற்றை பிரதிபலிக்கும் ஒரு கலாச்சார ஒத்திசைவு. இதுபோலவே பின்வரும் நாட்களில் ஒவ்வொரு கதாபாத்திரத்தின் பின்னணியையும் அதன் முழுமையான பின்னணியையும் தனித்தனியாக பார்ப்போம். பாபா யாகாவை மையமாக வைத்து முன்பே நான் ஒரு தனிப்பதிவு பதிவிட்டு உள்ளேன். அதை பார்க்காதவர்கள் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கிளிக் செய்து பாருங்கள். மேலும் இது போன்ற ஆழமான புராண பின்னணிகளை அறிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.